ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குட் ஆஃப்டர்நூன், நல்லா இருக்கீங்க நம்புறேன். மணி 11 மணி ஆகுது. இப்போ தான் தூங்கி முழிச்சேன். நேற்று நைட்டு வந்தேன். மக்காலேருந்து கிளம்பி ஜித்தா வந்து, ஜித்தாலேருந்து ஃப்ளைட் பிடிச்சி ரியாதுக்கு வந்தது. செம்ம டயர்டு. இப்போ வரைக்கும் பயங்கரமாக டயர்டாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நடந்து நடந்து ரொம்ப அசதியாக போச்சு உடம்பு. அதனால் இப்பயுமே என்னால் ஒரு ஃப்ரீயாக ஒரு ரொம்ப இதாக இருக்க முடியல. அப்படியே ஒரு ஃபேஸும் உடம்பும் அப்படியே ரொம்ப டயர்டாக டல்லாகவே தான் இருக்குது. என்னால் ஒரு எந்த வேலையும் ஒரு ஆக்டிவாக இருக்க முடியல. இப்போ நம்மளுக்கு ஷூட்டிங் இருக்குது இன்றைக்கி. நம்ம குளிச்சு ரெடி ஆகிட்டோம். ஸோ இப்போ வந்துட்டு போய் கார் ஓனர் வீட்டில் இருக்குது. நம்ம போய் இங்கேருந்து ஊபர் பிடிச்சி டாக்ஸி மாதிரி போயிட்டு அங்கே போய் காரை பிக்கப் பண்ணிக்கணும். காருக்கு என்கிட்ட ஒன்று இருக்குது. நம்ம போய் எடுத்துக்கிட்டு ஓனர் சாப்பாடு வாங்கிட்டு வரணும்னு சொன்னார். நம்ம போய் சாப்பாடு வாங்குறது என்னன்னு தெரியல. முன்னாடி ஃபோன் அடித்தேன். ஓனர் ஃபோன் அடிச்சிருந்தாரு. ஃபோன் அடிச்சிருந்தோன்னே நான் எந்திரிச்சு கரெக்டாக எந்திரிக்கிறதுக்கு ஓனர் ஃபோன் அடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. அடிச்சு தூங்கிட்டு இருக்கியா நான் கேட்டதில் எந்திரிச்சிட்டேன்னு சொன்னேன். சரி வேண்டாம், உன்னை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னார். 11, 12:30க்கு வேண்டாம் ஃபோன் அடிக்கிறேன்னு சொன்னார். எனக்கு தெரில. நம்ம சேனல் புதுசாக வைக்க மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 நாளாக ஒழுங்காக வீடியோ போட முடியல. ஏன்னா அங்கே போகணுன்னா உம்ரா போனதுனால அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணதுனால ப்ராப்பராக வீடியோ எடுக்க முடியல. எடுத்தாலும் அதை எடிட் பண்ணுறதுக்கோ இதுக்கோ என்ன டயர்டாக இருந்ததுனால ரொம்ப கஷ்டமாச்சு. தண்ணி மாதிரி இப்போ சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது. தொண்டையெல்லாம் ஒரு த்ரோட்டாக இருக்குது. அதனால் ஹெல்த்து பார்த்துங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, நம்ம என்னன்னு இன்னைக்குள்ள ரூட்டீனு ஷூட்டிங்கில் என்ன நடக்குன்னு பார்ப்போம். வாங்க போகலாம். நம்ம ஊபர் புக் பண்ணிட்டு வந்துட்டு போயிட்டுருக்குறோம். சரி, இப்போ அப்பார்ட்மெண்ட் ஓப்பன் பண்ண ஃபோன் அடிச்சிட்டாரு. அப்பார்ட்மெண்ட்டில் போயிட்டு கார் எடுத்துகிட்டு ஸ்டார் பக்கில் போய் காஃபி வாங்கிட்டு வர சொன்னார். சரி, நம்ம அங்கே போயிட்டுருக்குறோம். அதனால் இப்போ நம்ம அங்கே போயிட்டுருக்கிறதுனால கார் எடுக்கிறதுக்காக போயிட்டுருக்குறோம். போயிட்டு நம்ம இங்கேருந்து ஸ்டார் பக் காஃபி வாங்கிட்டு ஷூட்டிங் கிளம்ப வேண்டியது தான். இங்கேருந்து 1 ஹவர் ட்ராவலிங் பண்ணிட்டு போனோம். அந்த தூரம் தான். அது ஸ்டூடியோவில் ஆல்ரெடி போட்டிருப்பேன் ஸ்டூடியோ, அந்த இடத்துக்கு தான் போகிறோம். இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நான் சாப்பிடல, சரியாக பசிக்குது வேறு. சரி போயிட்டு பார்ப்போம். ஸ்டூடியோக்கு வந்தாச்சு. இந்த காரை பார்க் பண்ணிவிட்டு போக வேண்டியது தான். கார் பார்க் பண்ணுறதுக்காக இப்போ தான் வந்தோம். 1 ஹவர் ட்ராவலிங், ஏன்னா ரொம்ப தூரம், 25 மைல்ஸு. அதனால் ட்ராவல் பண்ணி இப்போ தான் வந்தேன். கார் இங்கே ஒரு பார்க்கிங் இருக்குது. ஸோ இங்கே பார்க் பண்ணிவிடுவோம். பண்ணிவிட்டு தான் பெட்ரோல்லாம் வேறு அடிச்சுட்டு வந்தேன். சரி, நம்ம போயிட்டு வண்டி ஜாமான் இருக்குது, பின்னாடி ஓனரோட திங்ஸு அதெல்லாம் எடுத்துக்கிட்டு, சரியான வெயில், போய் போக வேண்டியதுதான். ஷூட்டிங் எத்தனை மணி முடியும்? நைட்டு முடியும்னு சொன்னார். நாளை காலையில் வேறு தம்மாம் போகணுங்கிறாரு. போயிட்டு திருப்பி நாளைக்கு நைட்டே வரணும்னு சொன்னார். ஓகே, எதுவாக இருந்தாலும் ஓகே தான். நம்ம இப்போ வேலையை பார்ப்போம்.
ஷூட்டிங் ஸ்பாட்டில் அதிகமாக பேச முடியாது. ஆர்ட்ஸ் எப்படிலாம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. சிம் வீடு மாதிரியே லைக் பண்ணி வச்சுருக்காங்க. இதை பேச முடியல, இருக்காங்க. ஹேர் கட் பண்ணிட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. நம்ம சாப்பாடு இதே எடுத்து வந்திருக்கு. எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ், யமனி ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கத்தி எடுத்து வந்துட்டு குத்து வந்துருக்கு. கட்டான கத்தி எடுத்துட்டு வந்து விளையாடுறது. எல்லாரும் சாப்பிட்றது உட்காந்துச்சு.
قاعد بأمان الله تلاقي حالك على اليوتيوب منتشر vlog.
எல்லாரும் சாப்பிட உட்காந்துருக்கோம். இது என்ன சாப்பாடு எனக்கு தெரியல, ஸ்பெஷல். இப்போ தான் ஷூட்டிங் முடிஞ்சு கிளம்பி ரூமுக்கு போயிட்டு இருக்கிறேன். ஓனரை இறக்கி விட்டுட்டேன். மணி எத்தனை மணி? 3:21 ஆகுது. மிட் நைட் ஆயிடுச்சு. காலையிலே விடியவே இப்போ விடிஞ்சிரும் போல. இப்போ தான் ஷூட்டிங் முடிஞ்சுச்சு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு ஃபுல்லாகவே வச்சுட்டாங்க. ஓனர் அவர் ரூமில் இறக்கிட்டேன். இப்போ நம்ம ரூமை தேடி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். செம்ம டயர்டாக இருக்குது. ஆக்சுவலாக ஷூட்டிங்லேயே இருக்கும் போதே எனக்கு தூக்க தூக்கமாக வந்துச்சு. நான் தூங்கி விழுந்துட்டு இருந்தேன். சோஃபாவில் படுத்து தூங்கிட்டு இருந்ததுனால ஓனர் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு, என்ன தூங்கி தூங்கி விழுகுற, சரி நீ போய் காரில் போய் படுத்து ரெஸ்ட் எடு அப்படி சொன்னேன். ஏன்னா 3 நாளாக நம்ம உம்ரா போனோம், ட்ராவலிங்கு நிறைய நடந்தது, அலைச்சல் எல்லாமே இருந்ததுனால ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. நேற்று வந்தேன் காலங்காத்தாலேயே 2:30 மணிக்கு படுத்துட்டு காலங்காத்தால திருப்பி 8 மணிக்கெல்லாம் முழிச்சிட்டு இன்னைக்கு ஒரே வேலை ஷூட்டிங் இருந்ததுனால ரொம்ப ரொம்ப அசதியாக இருக்குது. உடம்புலாம் ரொம்ப பெயினாக இருக்குது. லெக்கு காலெல்லாம் ரொம்ப பெயினாக இருக்குது. அதனால தான் தூக்கம் இல்லை. ஸோ அதனால தூங்கினேன். அப்புறம் ஓனரும் சரி இன்னைக்கு போய் தூங்கு அப்படின்னு சொன்னாரு. நம்ம தூங்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ள ஒரு யமனிக்காரன் என்ன பண்ணா, கார்ல வந்துட்டு சிரிப்பு காட்டுறேன்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருக்கிற டம்முன்னு கதவை தட்டி என்னை பயமுறுத்தி விட்டான். பட படம் நான் எந்திரிச்சிட்டேன். அதோட தூக்கமும் போச்சு. சரி, இப்போ நம்ம ரூமு பக்கம் போய்கிட்டு இருக்கிறோம்.
இன்ஷால்லா இந்த விலாகை இன்னையோட முடிச்சுக்குவோம். நம்ம வந்துட்டு மீண்டும் நாளை சந்திப்போம். நீங்களும் ஹெல்த்தெல்லாம் பார்த்துங்க, அதில் சாப்பிடுங்க நேர நேரத்துக்கு. சரிங்களா? நாளை பார்ப்போம். Thank you, bye bye, take care.